காதலில் ஒருவருக்கு அளவுக்கு மீறிய அன்பு அதிகமான சந்தோஷத்தை தருகிறது. இல்லையெனில் அதிகமான வலிகளை அவருக்கு தருகிறது. உன்னுடன் என்னால் பேசவும் முடியவில்லை, பேசாமலும் என்னால் இருக்க முடியவில்லை. உனக்கு எப்படி சொல்லி புரிய வைப்பேன் என்னுடைய காதலை? எப்படி சொன்னால் உனக்கு புரியும் என்பதும் எனக்கு தெரியவில்லை. நாம் வேண்டும் என நினைப்பவர்கள் நம்மை விட்டு பிரிய நினைக்க மாட்டார்கள். நான் தேடி தேடி எனக்கு கிடைத்த பொக்கிஷம் நீ என் அன்பே. தெரியாமல் கூட உன்னை இழக்க மாட்டேன். நான் இறந்தாலும் கூட உந்தன் மடியில்தான் இறக்க ஆசைப்படுகிறேன்.